டாக்டர் வந்து கொண்டு பாருங்க.
இப்போ ஜாஃப்னா போலீஸ் தான் போயிட்டு வரேன்.
இதுல திடீரென்று இலங்கை மின்சார சபை பிரச்சனையை கொண்டாந்துட்டார்.
நீங்க துணிஞ்சுக்காதீங்க, நான் தனியாக துணிஞ்சு வச்சு 19 நாள் ஜெயிலுக்கு போனேன் நான் உங்களுக்கான தான். நான் திரும்பி பார்க்கல ஒருத்தரும் சார்ஜ் சொல்ல இல்லை,
எல்லா இடமும் முறைப்பாடு செய்தோம்.
ரெக்கார்டிங் எல்லாம் இருக்கு. அதால அவர் நீங்க இல்லைன்னு சொல்ல அது.
ஒரு நாள் திடீரென்று சொல்லி 3-4 வாகனங்கள்ல நிறைய 15க்கு மேற்பட்ட போலீசாரோட
இந்த கண்ட்ராக்ட் பண்ணின ஆளும் என்னோட இன்றைக்கு வெடி எடுத்து காய்ச்சது. நாங்கள் தான் சின்ன சப்போர்ட் ஒன்று பண்ணுங்க அதுன்னு சொல்லி பட்டிக்குலர்லேருந்து அடிச்சு கொண்டிருக்காங்க. பர்டிகுலர் ஹாஸ்பிட்டல் பிரச்சனைன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன் அங்கே 6 பேர் இருக்கணும், முக்கியமாக அங்கே பிரச்சார பீரங்கி ஒன்று வச்சிருக்கீங்க. இப்போ நீங்கள் டீச்சராக இருந்தாலும் பிரின்சிபலாக இருந்தாலும் டீச்சர் மாதிரி ஸ்கூலில் 50 ரூபா வேணா சில நேரம் தெரியாது. நம்ம திங்கள் சபையோட பிரச்சனை முடிஞ்சிட்டு நினைக்கிறேன். அப்படி இல்லை கலட்ட மாட்டோம்னா கலட்டும், எப்படி வசதி.
இப்போ நீங்கள் பார்க்குற ரோட் வந்து யாழ்ப்பாணத்துக்கு போகிற ரோட். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மல்லாகத்தில் நிற்கிறேன். மல்லாகத்தால் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவட்டபுரத்துக்கு போகிற வீதி தான் இந்த வீதி. இந்த வீதியில் வந்து இப்படியான ஒரு லேன் ஒன்று உள்ளுக்க போகுது பாருங்க. இந்த லேனுக்கு என்ன பேருன்னு சரியாக தெரியலை. இந்த வீதியில் ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கிறது. அது என்ன பிரச்சனைன்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும்.
வலிவடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட வலிவடக்கு பிரதேச சபையால் பதிவு செய்யப்பட்ட J214 Mallam வடக்கு GS டிவிஷனில் இருக்கிற கோணப்புலம் ஒழுங்கு தான் இது. காங்கசந்துறையில் இருந்து கோட்ஸ் ரோட் பக்கமாக அளவெட்டிக்கு போகிறவ, அளவெட்டி பக்கத்துலேருந்து இதால் வரவ, பின்பக்கமாக அளவெட்டி கூட இந்த பாதையை பாவிக்கிறோம். இது வளைவும் நெளிவும் நிறைஞ்ச ஒரு சிறிய ஒழுங்கு என்றபடியாக இதில் திடீரென்று இலங்கை மின்சார சபை ஒரு நிறுவனத்துக்கு இதில் கரண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி டிரான்ஸ்ஃபார்மரை இந்த வளவில் பூட்டி இருந்ததை தொடர்ந்து மின் கம்பங்களை கொண்டாந்து ஒழுங்கையில் போட்டவை. அந்த மின் கம்பங்களை என்னத்துக்கு போடினோம் என்னென்று விசாரித்த போது தான் எங்களுக்கு இதுகள் தெரிய வந்தது. அப்போ 33,000 வோல்டேஜ் உள்ள மின்னை ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கறதுக்கு இந்த ஒழுங்கிய பாவிக்கணும் வந்தோன்னா நாங்கள் போய் பிரதேச சபையில் முறையிட்டோம். இந்த மின் கம்பங்களை இந்த ஒழுங்கையில் நடுறதால இந்த ஒழுங்கையில் சரியான பாதிப்பு, வீதி விபத்துக்கள் வரும். மற்றது இந்த ஹை டென்ஷன் கோயிலில் எல்லாம் எங்கண்ட வளவுகளுக்குள்ள நிறைய இழப்பு ஏற்படும். எங்கண்ட மரங்கள் பயன் தர்ற தென்னை பனை தென்னை கமுகு வேப்ப மரம் இப்படியான பல எல்லா மரமும் இருக்குது. இதெல்லாம் வெட்டுப்படும். எங்கண்ட மரங்கள் அழியும். வேப்ப மரங்கள் எல்லாம் வெட்டினா அப்படியே வேப்ப மரம் பட்டு கொண்டு போகிற சந்தர்ப்பம் வரும். மற்றது வீதியில் விபத்து, ஒரே சின்ன முடாக்கு 250 நீளம் தான் நாங்கள் இதை இழுக்கினோம் கேபிளை. அப்போ 33,000 ஹை டென்ஷன் வோல்டேஜ்ன்றோன்னா நாங்கள் அதால் அச்சுறுத்தல் எங்களுக்கோ இதால் போகிறவைக்கு ஏற்படும் முறையிட அப்போ இப்படியான ஒரு நிறுவனம் எங்களுக்கு இயங்குறதே தெரியாதுங்க. அது தொடர்பாக என்ன நடவடிக்கை இப்படி ஒரு பதிவு செய்யப்பட்டிருக்கொண்டு கேட்டால், வலிவடக்கு பிரதேச செயலகமும் வலிவடக்கு பிரதேச சபையும் இந்த நிறுவனங்களை நீங்கள் பதிவு செய்யலையண்டு இந்த நிறுவனத்தை நீங்கள் முறையாக பதிஞ்சு வியாபார உரிமம், நகர சுற்றுச்சூழல் அபிவிருத்தின்ற சான்றிதழ்கள் எல்லாத்தையும் சான்றுபடுத்த அறிக்கைகளை பெற்று அதுக்கு பிறகு மின் இணைப்பை பெற நடவடிக்கை எடுங்கொண்டு பிரதேச சபை செக்ரட்டரி கடிதம் போட்டார். அதன் பிரதிகளையும் எங்களுக்கு அறிவிச்சிருந்தார். அதே நேரம் நாங்கள் மின்சார சபைக்கும் இப்படியான மின்னை வழங்குறதை பற்றி ஆலோசிங்க, எங்களுக்கு இதால் பாரிய இழப்பு இருக்குது, உயிர் அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி முறைப்பாடு கொடுத்தோம். அவை அதுக்கு பிறகும் அதை மின் கம்பங்களை நாட்ட ஒரு 5 தடவை கிட்ட இதுவரை முயற்சி செய்திருக்கணும். நாங்கள் பிரதேச செயலகம், பிரதேச சபை, உள்ளூராட்சி ஆணையாளர், நகர அபிவிருத்தி அதிகார சபை எல்லா இடமும் முறைப்பாடு செய்தோம். எங்கேயும் அந்த அனுமதிகள் ஒன்றும் அந்த நிறுவனத்துக்கு இல்லை என்றது மட்டும் எங்களுக்கு தெளிவாக தெரிய வந்தது. அதுக்கு பிறகு கடைசியாக நாங்கள் பொது பயன்பாடு ஆணைக்குழுவில இருந்து 9ஆம் மாதம் ஒரு கடிதம் வந்தது. மின்சார சபையை உரிய மரக்கிளைகள் கொப்புகள் தரிக்கிறத பற்றியோ அல்லது மரங்களை வெட்டி வீழ்த்துற சம்பந்தமாயோ காணு இழப்பீடு தொடர்பாயோ உரிய ஆக்களோட கதைச்சு அறிவுறுத்தல்களை பெற்று செய்வீர்கள் என்று நம்புறோம் என்று ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதம் வர அதுக்கும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சா நீங்க போலீஸ் முறைப்பாடு செய்யுங்கன்னு சொல்லி இருந்தது. அதுக்கு அமைவாக நாங்கள் திருப்பியும் மின்கம்பம் வர எங்களுடைய எந்த கலந்துரையாடலும் இதுவரை மின்சார சபையோ அந்த உரிமையாளர்களோ மேற்கொள்ளல. அதே நேரம் மின்கம்பங்களை நடவர நாங்கள் மறிச்ச இடத்துல மின்சார சூப்பரிண்டென்டன்ன்ற ஒரு அதிகாரியோட நட வந்ததை நாங்கள் மறித்து அதை நிப்பாட்டி விட அவ போய் போலீஸில் முறைப்பாடு செய்திருந்தோம். அந்த போலீஸ் முறைப்பாட்டுக்கு போலீஸ் வந்து இங்கே எங்கள்ட ஒழுங்கையிலேயே இருக்கிற எல்லாத்தையும் வாக்குமூலத்தை பெற்றுட்டு ஒரு 16ஆம் தேதி நினைக்கிறேன் வந்து சந்திக்க சொல்லி போலீஸ் நிலையத்துக்கு வர சொல்லி அழைப்பு விட்டேன். அங்கே மின்சார சபை ஊழியரும் வந்த அதிகாரி ஒரு ஆளும் வந்தவர். அங்கே கதைச்ச இடத்துல நாங்கள் கடிதங்கள் எல்லாத்தையும் அது வேற அனுப்பின கடிதங்கள்ட கொப்பி வந்த பதில் எல்லாத்தையும் அனுப்ப அவர்கள் அதை விளங்கி கொண்டு இதை போலீஸ் தலையிட முடியாது, நீங்கள் பிரதேச சபையில் போய் அந்த செக்ரட்டரியோட கதைச்சு உங்களோட பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி என்ட்ரி எழுதி எல்லார்ட்டையும் சைன் வாங்கி விட்டினோம். திடீரென்று பார்க்க இந்த செக்ரட்டரியோட போய் வலிவடக்கு செக்ரட்டரியோட கதையும் கொண்ட போலீஸாருண்ட முடிவுக்கு பிறகு ஒரு நாள் திடீரென்று சொல்லி 3-4 வாகனங்களில் நிறைய 15க்கு மேற்பட்ட போலீஸாரோட இந்த மின்சார சபை உத்தியோகத்தர்கள் வந்து இந்த ஒழுங்கில் இருக்கிற எல்லாரும் எத்தனையோ விதமாக தடுத்தோம். அதிக கடிதங்களை காட்டினோம், உரிய செக்ரட்டரிக்கு அறிவியும் கொண்டு சொன்னோம், மின்சார சபையில் பெரியாக்களை வாங்கொண்டு சொன்னோம். எதையும் பொருட்படுத்தாமல் போலீஸ் எங்களை கொஞ்சம் விலத்தி நிற்க பண்ணி அந்த மின்கம்பங்கள் எல்லாரையும் ஒரு 2 மணித்தியாலத்தில் இதை நாட்டி இந்த மின்சார சபை வந்து இன்னொரு திணைக்களத்தின், அதாவது பிரதேச சபையோ அல்லது நகராட்சி அபிவிருத்தி சபையோ எந்த திணைக்களங்கண்ட கடிதங்களையும் அலட்சியப்படுத்தினதை தான் நாங்கள் கருதுகிறோம். அவை தனித்துவமாக இந்த தூண்களை போட்டதால் எங்களுக்கு பாரிய நெருக்கடியாக இருக்குது. இந்த இதில் இருந்து 2 மீட்டருக்கு மேற்பட்ட தூரம் எங்கள்ட காணியிலே இனி பயன்படுத்த முடியாது. ஹை டென்ஷன் கம்பி வாரபடியாக கட்டிட அனுமதிகள் இல்லை. இது நாங்கள் ஒரு நாலாவது எந்த மகனெல்லாம் நாலாவது தலைமுறை இந்த வீட்டில் நாங்கள் இருக்கிறோம் இந்த காணியில். இப்போ இவ்வளவு நீண்ட கால இதாக நாங்கள் அப்படியே எல்லாம் எங்கண்ட உறவுகள்லாம் இந்த பாதைகளில் எல்லா காணி. இப்போ நாங்கள் நிரந்தரமாக இதில் இருக்கிற நாங்கள் இந்த இப்பத்தைய நிலைமையில மிகவும் சிறிய சிறிய காணி, 2 பிறப்பு 1.5 பிறப்பு அப்படி எல்லாரும் பங்கிட்டு இருக்கிற நிலையில நான் நினைக்கிறேன் 2 மீட்டருண்டா கிட்டத்தட்ட 7 அடி அவ்வளவு தூரம் பெறும். 7 அடி தூரத்தை எங்கண்ட காணியிலே இனி பயன்படுத்த முடியாத நிலை இருக்கிறது எங்களுக்கு சரியான இழப்பு. ஆனால் இதுவரை எந்த ஒரு இழப்பை பற்றியும் மின்சார சபை இப்பதான் இவ்வளவு நடந்து நாங்கள் போலீஸ் முறைப்பாடு செய்து சில இந்த சேனல்களில் வந்ததுக்கு பிறகுதான் மரம் வெட்டுறதுக்குரிய பெர்மிஷனுக்குரிய கடிதத்தை கொண்டு வில்லங்கமாக எங்கள்கிட்ட தந்துருக்கு. 5ஆம் தேதி 12ஆம் மாதம் அந்த கடிதமே எங்கள்கிட்ட தரப்படுது. எல்லாமே மாறி நடக்குது. முதல் இந்த கடிதங்களை தந்து எங்கள்கிட்ட பெர்மிஷன் எடுத்து எங்களோட அதில் ஒரு இடத்துல முதலே பிரதேச பயன்பாடு ஆணைக்குழு சொல்லி இருக்குது, நீங்கள் மக்களையும் கூப்பிட்டு பிரதேச சபை செக்ரட்டரியையும் கூப்பிட்டு கலந்துரையாடி முடிவெடுங்க. எதுவுமே நடக்கலை. இப்போதான் ஃபோம் 5ஆம் தேதி தந்துட்டு ஒரு கிழமைக்குள்ள അതിൻ്റെ பதிலை தரணுமென்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார் அந்த பொறியியலாளர். அப்போ இப்படியான நிலையில எங்களுக்கு அநீதி இல்லை, ஒரு அடாத்தான முறையிலே ஒரு செயற்பாடு, அதுவும் ஒரு தனியாக இருக்குது. அந்த மின்மாற்றி வந்து ஒரு தனியாட்ட வளவுக்கே இருக்குது. ஒரு பொதுவான தேவைக்கு பொதுமக்களோட பயன்பாடுண்டா வேறு. இப்போ அதில் அந்த நிறுவனத்தை இப்போதான் ஒரு 5 வருஷம் 4 வருஷத்துக்குள்ள அங்கே ஒரு நிறுவனம், ஒரு தகர கொட்டிலாம் எங்களுக்கு தெரியுது. அங்கே நிறுவனம் இருக்கிறது என்னன்னு எங்களுக்கு தெரியலை, பதிவுகளும் இல்லைன்றது அது தெளிவாக சொல்லுது. அப்படியான இடத்துல மின்சார சபை இவ்வளவு மக்கள்ட இதுல 2 பக்க காணியும் 15 உரிமையாளர் இருக்கிறோம். ஒரு பக்கத்தில் 8 உரிமையாளர், ஒரு பக்கத்தால வடக்கு பக்கத்துல 7 உரிமையாளர்கிட்ட காணி, தெற்கு பக்கத்துல 8 உரிமையாளர்கிட்ட காணி இருக்கு. அவ்வளவு காணியிலையும் 8 அடி போறது 7 அடி கழிக்க வேண்டிய நிலைமையண்டா நீங்க ஒரு അതിൻ്റെ பெருமதியே எங்களுக்கு இனிமேல் இதுல ஒன்று செய்யறதுக்கு ஒரு பெர்மிஷனுக்கு போயேக்கா எங்களுக்கு அந்த வில்லங்கம் விளங்கும். அதை பற்றி எந்த ஒரு தெளிவுபடுத்தலும் இல்லை. நாங்கள் என்ன எழுத்தறிவில்லாத என்று நினைச்சோ அல்லது தங்களுடைய அதிகாரத்தால் தாங்கள் செய்யலாம் என்று நினைச்சோ, அதுவும் ஒரு தனியாளுக்கு கொடுக்கறதாக எங்களுக்கு பெரிய சந்தேகமாக தான் இருக்கு. இந்த அனுமதி கொடுத்ததும் மின்கம்பம் இழுக்கிறேன். ஆனபடியா இதுக்கு சரியான ஒரு தீர்வு எடுக்கணுமெண்டு நியாயமானது நேர்மையானதுமான செயற்பாட்டில் இதுக்கு என்ன முடிவு கிடைக்குமோ அந்த முடிவை எங்களுக்கு எடுத்து தரணுமெண்டு நாங்கள் எங்கண்ட இப்போ member of parliament doctor Archuna அவரை நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் வந்து ஒன்று பாருங்க.
சம்பந்தப்பட்ட பிரச்சனையை வந்து பார்க்கறதுக்காண்டி டாக்டர் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். வணக்கம் டாக்டர்.
Morning doctor. Right.
நிறைய கன்சல்டன்ட் எல்லாரும் வந்தவ, என்ன நார்த் ஈஸ்ட் எல்லாரும் வந்தவ, பர்டிகுலர் எல்லாம் வந்து ஜீபராவியல் நீங்கள் படிக்க இருந்தீங்க.
Ah right right right. Ah right right. Ah right right. ஆமாம் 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 மேடம் தான் இந்த அனட்டமி ஃபர்ஸ்டாக அனட்டமி புத்தகம் எப்படி திறக்கிறேன்னு சொல்லி தந்தார்.
ஆனா படிச்சுட்டு எப்படி இருக்கிறீ எல்லாரும்?
Thank you அம்மா, thank you. என்னென்றால் நான் இது போலீஸோடையும் கதைச்சேன். நான் இப்போ ஜாஃப்னா போலீஸ் தான் போயிட்டு வரேன். அப்போ அவ சொன்னா தங்களுக்கு இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்குன்னு தெரியாது, தங்கள்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணினவே இது போஸ்ட் போட வடினம் இல்லைன்னு தானே. அப்போ தான் கவர்மெண்ட் வேலையை என்னோட பப்ளிக் குழப்பலாம்ன்றதுக்கு தாங்கள் ஒரு செக்யூரிட்டி ஒன்று கொடுத்தாங்க, மற்றபடி தங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி நான் அப்போ இப்போ இது இன்ஜினியரோட கதைச்சேன் நான். அப்போ இன்ஜினியர் சொல்கிறேன்னு சொன்னால் தனக்கு அப்படி ஒரு கடிதம் வந்தவொன்னு தெரியாதுன்னு சொல்கிறேன். அந்த கடிதம் எல்லாம் வச்சிருக்கேன், பப்ளிக்கிட்ட இருக்கு கடிதம்.
எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓ இல்லை அப்படித்தானே மேடம்.
கட்டாயம் போயிருக்குன்னு தானே டாக்டர்.
இப்போ சில விஷயங்களை செய்து போட்டு இப்போ என்ன தெரியான்னு சொல்றது. அப்போ தெரியான்னு சொன்னா நீ கரெக்டாக வேண்டியான், வேற வழி இல்லை. இதை இந்த இது ஃபேக்ட்ரி போடுறது நல்ல விஷயம், எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும்.
அது சரி, அது சரி.
ஓ அதில் கொண்டே பப்ளிக் கன்சன்ட்ரேஷன் இல்லாத இடங்களை பார்த்து போடணும்.
இடங்களை குடியிருப்புகளை
இப்போ இதில் எக்கச்சக்கமான மரங்கள் இப்படி தனி மரத்துக்கு நடுவால தான் போகுது. அப்போ எத்தனை வேப்ப மரங்கள் எல்லாமே வெட்டுப்படும் இதில். ஓ அப்போ அது சீரியஸான இஷ்யூ தானே. இப்போ அவர் இன்ஜினியர் என்ன சொல்றாருன்னு சொன்னால் தனக்கு எங்கேயும் போடுறதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். நினைக்கிறேன் அவருக்கு அந்த பிரேசபை ஆக்டிவ் ஒன்றும் தெரியல போடுறதுக்கு. நாங்கள் அவரோட டீசெண்டாக காய்ச்சி பார்ப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் மேலே இன்ஃபார்ம் பண்ணி அதை எடுத்து விடுறது. மற்றது அவர் அப்படி
நாங்களும் டீசெண்டாக தானே டாக்டர் லெட்டர்கள் எழுதி முடிவுகளை
ஓ இல்லை என்ன பிரச்சனைனா எங்க ஜெஃப்னாவில் இந்த லெட்டர்கள் எழுதினா வாசிக்கிறது சரியான குறைவு.
இல்லை, நாங்கள் லெட்டர் எழுதினது என்னென்னா, நாங்களும் இப்படி எல்லாரையும் போல அப்படி இப்படி கண்டபாட்டு கதைக்கக்கூடாது, இப்போ அதிகாரிகளோட அரச திணைக்களங்களுக்கு கட்டுப்படணும் தான் நாங்கள் கடிதம் மூலம் அறிவித்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த கடிதத்துக்கு ஒரு சரியான பதில் கிடைக்கலன்னா நாங்கள் இப்படி ஒரு மீடியாவை
இல்லை
இவா ஸ்கூல் பிரின்சிபல்.
தான் நாடணும்.
ஆ ரைட் ரைட்.
நாங்கள் ஒரு மீடியாவை தான் நாடோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அதுக்கு மேலே உங்கள்கிட்ட சொன்னா உடனே நடக்கும் ஒரு இதில் ஏனெண்டா இவ்வளவு தூரம் வந்துட்டு கரண்டை கொடுத்துட்டா இன்னும் ஒரு பெரிய இது.
நன்றி. ஓ ஓ ஓ இல்லை அதை போஸ்ட் போட்டதெல்லாம் சரியான பிள்ளை ஏனென்றால் ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த ரோட் வந்து ஒரே குண்டும் குழியுமே இருக்குது பாருங்க. இதை நாங்கள் திருத்த போயேக்கல கான் தண்ணி ஓடுற கான்லாம் போஸ்ட் இருக்கு.
போட இல்லாது வெட்ட இல்லாது. ஆமாம் ஆமாம்
அப்ப தண்ணி வடி ஓடுற கான் இல்லாட்டி என்ன நடக்கும்? எங்களுக்கும் வெள்ளம் தான் வளவுக்குள்ள.
கட்டாயம். ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை அது வந்து நான் அவரோட கதைச்சேன், நான் இன்ஜினியரோட. அப்போ அவர் ரெண்டா சீஃபோட வந்து கதைங்கோ நாங்கள் அவரை ஒத்துக்கொள்கிறார் தான் பிள்ளை தான் விட்டுருக்கேன்.
இனி எதிர்கால இதொண்டையும் யோசிக்காம ஒரு தனிநபர்ன்ற தேவைக்காக இவ்வளவு தூர ரோட பாவிக்க இல்லாம செய்யறது சரியான பிள்ளை தானே.
ஆமாம் அப்படி செய்யலாது. எனக்கு என்னன்னா இந்த இந்த கண்ட்ராக்ட் பண்ணி ஆளும் என்னோட இன்றைக்கு வெடி எடுத்து காய்ச்சது. நாங்கள் தான் சின்ன சப்போர்ட் ஒன்று பண்ணுங்கோ அதுன்னு சொல்லி அவர் பார்த்தால் ஜாஃப்னா என்று சீனியர் 96 பேட்ச்.
அது என்னன்னா 15 குடும்பம் கிட்டத்தட்ட ஒரு 80-90 பேர் 15 காணி.
ஆமாம் ஆமாம் அப்ப நானாவே சொன்னேன், இது அவர் என்ன சொல்லிக்காண்டா, இதுல 14 குடும்பம் தாங்கள் விருப்பம் பண்ணி கடிதம் கொடுத்துருக்கோமா.
இல்ல இல்ல இல்ல, இப்ப நான் இவைக்கு சொன்னான் 5ஆம் தேதி என்ன 5ஆம் தேதி தான் மரத்தை வெட்ட சம்மதமோ வளவுக்கு வர சம்மதமோன்ட்டு எங்களுக்கு கடிதத்தை தந்திருக்கிறேன்.
கொண்டு வர
ஆஹா, யார் தந்தது?
ஆனா 5ஆம் மாதம் எலக்ட்ரிசிட்டி போர்டுல இருந்து கொண்டாந்து நிர்பந்தமா தந்தவன்.
நாங்கள் வாங்கல. ஆஹா, வாங்கியல.
நாங்க அந்த கடிதத்தை வாங்கல. ஏனென்றா இது வந்து இந்த ப்ரொஜெக்ட் தொடங்குறதுக்கு முதலே எங்களை கதைச்சு எங்கள்ட பெர்மிஷன் எடுத்து அதுக்கப்புறம் அவர் கொடுக்கறத பற்றி யோசிக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஓ ஓ
அப்ப தனி ஒரு ஆளுக்கு இப்படி கொடுக்கறதே எங்களுக்கு சந்தேகமா இருக்குன்னு.
இல்லை, அவர் சொல்லியிருக்கிற நேற்று என்னோட ஃபோன் ரெக்கார்டிங் இருக்குதா, நேற்று கேட்க சொல்றார் தான், இதுக்கான தான் ரெக்கார்ட் பண்றேன் எல்லாத்தையும் சொல்லியிருக்கார். தான் வந்து பிரேசவைக்கு அறிவிச்சிருக்கிறார். அப்படி அறிவிக்கல, அது பெர்மிஷன் எடுக்கிறது வேறு.
அறிவிக்கிறது இல்ல, அவ அனுமதி பெற்று கண்டு போட்டிருக்கு வடிவ.
மற்ற பிரேசவை அவர்
எங்களை விளங்குற அளவுக்கு ஒரு பிரதம பொறியியலாளர் இருக்கு.
இல்லை இல்லை, இவே வந்து செய்கிற என்னன்றா சொன்னா நாங்கள் எலிமெண்டா செய்வோம், நீங்கள் மறைச்சு பாருங்கன்றது தானே.
அப்படியான இதுல இருக்கிறவைக்கு விளங்காது. அதான் இல்ல, அதோட போலீஸோட வந்தது சார்.
அது இவ்வளவு காலம் இருந்து நவம்பர் 14ஆம் தேதி பிறகு கஷ்டம்.
எங்களுக்கு ஆக ஒரு எங்களுக்கு ஒரு இது என்ன, நாங்கள் இது எல்லாரும் இருக்கிறோம் எங்கண்ட
ஓ ஆமாம்
எல்லாரும்
குடும்பங்கள்ல ஒரு போலீஸ்
ஆமாம்
எஜுகேட்டட் பீப்புள் தான் இந்த
இவ்வளவு
ஆமாம் ஆமாம்
லேன்ல இருக்குது, சும்மா ஆக்கள் இல்லை.
காலம் நாங்கள் ஒரு போலீஸ் நிலையத்துக்கு போக ஒரு கேஸ் இல்லை, இதுக்குள்ள இருக்கிற வேலையில ஒரு கோர்ட் கேஸ் இல்லை.
போனேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியே ஒரு டீசெண்டா இருக்கிற ஃபேமிலியில வந்து இப்படி பிரச்சனை பண்ணாங்க ஆத்தா வந்து அப்படி.
ஓ
ஆனா இதே எங்களுக்கு பயமா தான் இருக்கும். இனி என்னென்ன
இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் நடக்காது.
இல்ல இவல்ல
தங்குமோ எங்களுக்கு.
நீங்கள் யார் வந்து உங்களுக்கு ஏதாவது கோல் ஒன்று வந்தாலும் ஃபோனை ரெக்கார்ட் பண்ணி போட்டு எனக்கு அந்த நம்பரை தாங்கோ.
ஒரு கோல் இல்லை, ஏதாவது எறிஞ்சு போட்டு போவினோம், ஏதாவது
இல்ல
ஓ இல்லை, அது
செய்வினோம்,
அந்த
நடக்காது.
அப்படியான வேலைகளை செய்யறாக்கள் இருக்கு.
அப்படியான ஒரு இதுகள் கூடாது.
ஓ ஓ
எங்களுக்கு அப்படியான ஒரு இதுல பழக்கமும் இல்லை, அப்படியான ஒரு செயற்பாடுகள் நாங்க போனதும் இல்லை.
ஓ ஓ இல்லை, அது போலீஸோட நாங்கள் அதோட கதைப்போம். போலீஸ் யாரும் உங்களுக்கு அச்சுறுத்தி கால் பண்ணினா இல்லை அது வந்து பிரச்சனைப்பட்டா வேறு நம்பரை தாங்க எனக்கு.
இல்ல போலீஸும் அரசு ஒரு திணைக்களம் தானே.
ஓ இல்லை, இப்படி தான் இருந்தால் போலீஸுக்கும் பப்ளிக்கு உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து சரியான குறைவு. ஏனென்றால் அவை கதைக்கிற லாங்குவேஜ் தெரியாது. அவையில் இருக்கிற பெரிய ஆள் வந்து சிங்கள ஆள்.
பிரதேச
சிங்கள
அப்போ அங்கே
இல்ல இல்ல தமிழ் போலீஸ் வந்து நாங்கள் வடிவா கடிதத்தை காட்டி சார் முதல் நிப்பாட்டுங்கோ, இது நாங்க கதைச்சு முடியும் பெற நிப்பாட்டுங்கோட விட காதுல கேட்கல.
ஆ ஓ என்னென்றால் நான் கதை கேட்கல, எனக்கு சீனியர் டிவிஷன் வந்து தெல்லிப்பல டிவிஷன் தந்த சிங்கள ஒரு ஆள் பேர். அவ இங்கே வேற போயிடும். இந்த ஓடரில் பார்த்தீங்கன்னா ஓ லெவல் படித்த அப்புறம் பிசியா போய் சேரலாம், அதுக்கப்புறம் ஏ லெவலோட எஸ்ஐயோட போய் சேரலாம், கேம்பஸுக்கு போனால் ஐபியா போய் சேரலாம், அதை விட சிஐபி, ஏஎஸ்பி, எஸ்பி, எஸ்எஸ்பி என்ற ஓர்டர் போய்கொண்டே இருக்குது.
என்ன பதவி என்றாலும்
இப்போ இங்கே டிவிஷன் இருக்கிற ஆள் வந்து எஸ்எஸ்பி பெரிய ரேங்க். அப்போ அவை இதுக்குள்ள வேற போகிறோம் இல்லை. இங்கே ஒரு எஸ்ஐயோ அல்லது சார்ஜென்ட்டோ அல்லது பிசியோட நீங்கள் காய்ச்சிருப்பீங்க.
ஆனா ஒரு ஆளோட
எஸ்ஐ தான் வந்து
ஆ ஓ இல்லை இல்லை, அவை இல்லை, அதான் பிரச்சனைடா.
கதைக்கிறேன்டா அவர் ஒரு அனுமதியோட நீங்க வந்திருப்பார் தன் டியூட்டிக்கு யூனிஃபார்த்தோட வரீனா.
அங்கே போய் தங்கள்ட்ட இருக்கிற பொஸ் மாதிரி சொல்ற வேற கதையை, இங்கே வந்து செய்யறது வேற வேலை. அது எங்கிட்ட தமிழாக்கள் தான் கூட வந்து எஸ்ஐ ஆக்கள் இருக்கிறது. அவ அங்கே போய்
என்னென்றாலும் சார் எங்களுக்கு நாங்களும் ஒரு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட நிறுவனங்களை வேலை செய்ய எங்களுக்கும் தெரியும் ஒரு இது எப்படி போகுது.
ஓ இல்லை, இது இப்படி வெளியால வரைக்குல்ல, இந்த விஷயங்கள் வெளியால வரைக்குல்ல நான் அது மேலாக்களுக்கு கதை போகும்.
அது
அப்போ நான் இந்த ஜாஃப்னா டிவிஷனோட கதைச்சு நான் அப்போ அவர் சொல்றாண்டா தனக்கு இது தெரியாது, தெரிஞ்சிருந்தா தான் இப்படி விட்டுருக்க மாட்டேன்.
ஒரு வீட்டுல ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் என்றாலும் இருக்கு, அது கூடவும் இருக்கு. அப்ப நாங்களும் ஒரு கட்டமைப்புக்குள்ள இருக்கிற நாங்கள் எங்களுக்கு இப்படி ஒரு அத்துமீறின ஒரு செயல் என்னைக்குள்ள சரியான ஒரு கவலை.
ஆமாம், கட்டாயம் கட்டாயம். ஆமாம் ஆமாம். இல்லை, அப்படி ஒரு ஏரியாக்களை கொண்டு வந்து போட்டு இவ்வளோ அத்துமுறை வேண்டாம்
மற்ற இந்த ரோட சார் ஒரு ஆம்புலன்ஸ் உண்டு அவசரத்துக்கு இதுல நாங்க ஏத்துற மட்டும் வைங்க, ஒரு வாகனம் வந்துட்டுது எவ்வளவு நேரம் செல்லும் இதுல விலகி அங்க மட்டும் போறதுக்கு.
போறாண்டா. ஆமாம் ஆமாம். இல்லை, பிரதேச சபை இனி இந்த லேனர் இல்லாமல் அப்படியும் காப்பர் போட வேண்டி வரும். இப்போ நீங்கள்
அதுக்கு நீ நான் நினைக்கல இப்படியே தான் இந்த ரோடு இருக்க போகுது.
தெற்குல போய் பார்த்தீங்கன்னா இது
என்னென்னா தண்ணி ஓடாது காணி அதுக்குள்ள கொண்டு வந்து போஸ்ட போட்டு வச்சிருக்கணும்.
ஆமாம் ஆமாம். இல்லை, அது நாங்கள் அவற்றை கலட்ட சொல்லுவோம். அதை பெரும்பாலும் 17ஆம் தேதி முன்னா கலட்டி நம்ம நினைக்கிறேன்.
அப்படி கலட்டையில என்று சொன்னா சட்ட நடவடிக்கை எடுப்போம்.
என்ன எங்களுக்கு நீதிய நியாயமா ஒரு தீர்வு சொன்னா சரி, என்ன இது போடலாம் இல்ல அதுகள் எல்லாத்துக்கும் மேலாக இல்லை இது போகலாம், இந்த ரோடால் ஒரு இதுவும் இல்லை, எங்கண்ட காணிகள் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா நாங்கள் கதைக்கு வர மாட்டோம்.
ஓ, இப்போ அவைக்கு அந்த அவைக்கு இது ஃபேக்ட்ரி. ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
யாரெண்டாலும் தொழிற்சாலை தன்றதுக்கோ இதுக்கோ எங்களுக்கு
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு எதிர்ப்பு இல்லை, நாங்கள் எதிர்ப்பு இல்லை.
பிரச்சனை இல்லை தானே. இந்த ரோடை யார் எவ்வளவு ஆக்கள் பாவிக்கணும், அளவெட்டியாக்கள் பாவிக்கணும், கோர்ஸ் ரோட்டாக்கள் பாவிக்கணும், கேகஸ் ரோடாக்கள் பாவிக்கணும்.
உண்மைதான் உண்மைதான். ஆஹா ஆஹா.
இது போய் இப்படியே கோர்ஸ் ரோட்லேயே ஏறுது.
வாய்ப்பு வேறு தானே
அப்ப எத்தனையோ பேர் வாங்க, நாங்களே சார் பொது
கோர்ட்டுக்கு போறவையெல்லாம் அப்படி போகுது.
அதான் போகிறது.
ரோட்ல பிரச்சனையே போறோம்.
ஓ ஓ ஓ ஓ.
ஆ
மற்றது பிரேசபேன்ற ரோட். அப்போ இதுக்குள்ள பிரேசபேன்ற பெர்மிஷன் எடுத்துருக்கணும். அவ
ஆ
மெட்ட
ஓ அவர் இன்ஜினியர் என்ன சொல்றான்னு சொன்னா தாங்கள் எடுக்கிற இல்லை மேடம், அப்படி செய்யல.
அது தாங்கள் எடுக்கிறே இல்லையா? எடுக்கிறே இல்லையா?
அது அவருக்கு அந்த பிரேசபை ஆக்டுகள் தெரியாத
இல்ல இப்ப அவ
ஓ ஓ அதான் தாங்கள் எடுக்கிற
போலோட சிவா
இல்ல சார் எடுக்கிறேலேன்னு சொன்னா அது அப்படி ஒரு அவன்
இல்லைன்னு தான் எங்களுக்கு கதைக்கிறேன்.
இந்த காலங்காலமா இப்படித்தானே.
வளமையான செயற்பாடாது போய்கொண்டிருக்கு.
ஓ ஓ அது நாங்கள்
ஆனா இப்ப சொல்லி இருக்குது உண்மையா இதுக்கு நாங்களும் மாறி போயில தானே அந்தந்த இடத்துல கேட்டுக்கொண்டுதான் இருக்கோம்.
ஓ ஓ ஓ ஆமாம்.
அதுக்கு தான் பதில் வந்து பிரதேச சபை அதிகாரினது எந்த பிரதேச சபைக்கு உட்பட்டதோ அதுண்டி அனுமதியை பெற்று செய்வீர்கள் என்று நம்புறோம்.
ம்
அப்ப அவையும் டீசெண்டா தான் எழுதி இருக்கணும் என்ன எப்படி செய்யணும்
ஓ ஓ ஓ இவர் எனக்கு இன்ஜினியர் என்ன சொன்னவர்னா தான் அறிவிச்சிருக்கிறேன். அப்படியெல்லாம் அறிவிச்சிட்டு போட இல்லை, அது
அறிவிச்சு போட்டு செய்ய.
அறிவிச்சது போய் நாங்கள்
பெர்மிஷன் எடுத்துட்டு தான் போடணும். இப்போ நீங்கள் மதில் லெட்டர்ண்டா கூட பிரேசவை பெர்மிஷன் எடுக்கணும். இல்லாட்டி பிரேசவை எனி டைம் உடைக்கலாம். அதுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு, பிரேசவை ஆக்டில் இருக்கு, உடைக்கலாம்.
ஓ கட்டிடம் அங்கண்டையெல்லாம் உடைக்கணும் தானே மதில்கள் பிள்ளையண்டா.
அப்போ சும்மா ஏழு ஏழு இதில் போட்டு உடைக்கிறது இப்படி யார காசு இல்லைண்டா.
அப்ப இல்ல அவரும் இந்த உடனே தன்னாம தான் ஒரு அதிகாரத்தோட சரியான பதிலை பெற்று சொல்லணும்னு தான் செக்ரட்டரி சொல்லி இருக்கிறார். நான் இப்படி அனுப்பி இருக்கிறேன், அதுக்குரிய தனக்கு பதில் வர தான் நடவடிக்கை தொடருவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை விட்ரோ பண்ணி நம்ம நினைக்கிறேன் பெரும்பாலும்.
அப்ப அதுக்குரிய காலங்களை கொடுக்கத்தானே வேணும். அங்கே ஒரு கடிதம் வந்திருக்குது, இவர் கேட்டிருக்கிறார் நான் இவ்வளவு தூரம் இதுல இது என்ன கொங்கிரீட் போடுறதுண்டா பெர்மிஷன் எடுக்கணுமென்ற ஒரு இது இருக்கா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப அது தொடர்பா கேட்க
இன்ஜினியர் சிவர் என்று நினைக்கிறேன். அவர் சம்பந்தமான ஏதாவது பொதுமக்களுக்கு ஊழல்கள் சம்பந்தமான எனக்கு இருந்தால் நீங்கள் நேரடியாக அந்த இமெயிலுக்கு அனுப்பலாம்.
எங்களுக்கு ஊழலை பற்றி தெரியல.
அப்படி தெரியா நாங்கள்.
ஆனா இப்ப இதுல இவ்வளவு என்னன்னு சொல்றது, இவ்வளவு அந்த ஒரு தனி நபரு கொடுக்கணுமெண்டு அவர் ஒரு அரசு அதிகாரி என்னைக்கு இந்த 15 குடும்பத்தை கருத்தில் இல்லாம கொடுக்கறதான் எங்களுக்கு இப்ப பிரச்சனை இருக்கு.
இல்லை இல்லை, நான் அதான் சொல்றேன், இருந்தால் அனுப்பலாம். அது சம்பந்தமா மாறாயப்படும். ஓ ஆமாம் ஆமாம். எஸ் எஸ். நான் கேட்டு, நான் நேற்று சைட் விசிட்டு போனீங்களாண்டு.
ஏதோ ஒரு செல்வாக்கு இருக்கும்.
ஓ இவ இந்த ஆன்டி இந்த காணியில வந்து சொல்லுங்க.
ஓ ஓ சைட்
அது ரெண்டு போஸ்ட் வருது அதுல.
அது காணிக்குள்ளே போட்டிருக்கணுமா?
இந்த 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 காணி, ஓ இந்த இதுல,
காணிக்கு வெளியில, காணிக்குள்ள போட நான் விட இல்லை, காணிக்குள்ள
ஆனால் உங்களோட காணிக்கு மேலால போகுது லைன் என்ன?
ஓ இந்த இதுல இருக்குது இந்த காணி
போட விட இல்லை, வெளியில போட்டு கிடக்கு ரெண்டு.
ஓகே. ஆனால் அது காணிக்குள்ளால குறுக்காவா போகுது.
வயர் போயில, வயர் போயில காணிகள்.
ஆ ரைட்.
ஆனால் அது அங்கால தான் தள்ளியில வீடு கட்ட வேண்டி வரும்.
ஆமாம் ஆமாம். 2.1 மீட்டர் அங்கால போனால் அவ்வளோ கம்பன்சேஷன் கொடுக்கணும். இப்போ இதுல இருந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இருந்து அங்கே 2.1 ரூபாய் கேட்க அந்த.
இல்ல நாங்க இன்னும் டாய்லெட் கட்டையில கட்டுறேன்டா இதுல வெறும்.
ஆமாம்
ஆனா எங்களுக்கு எனி பெர்மிஷன் இல்லை அதுக்கு.
ஆமாம். அவளோட கதைக்கு அவ சொல்கிறா தான் ஒரு பெர்மிஷன் கொடுக்கலையா வந்து தாங்கள் இப்போ எங்கண்ட இங்கே அரசாங்க சபையில் எல்லாருமே வந்து ஒருத்தர் பார்க்கறது மெல்லமா, ஒருத்தர் சத்தம் வரையிலேன்றவனா கொடுத்து விடுறது.
அதான் அப்ப என்ன எழுந்தமான மாதிரி
அப்படி ஒரு சின்ன சிக்கல்கள் இருக்கு. இனி நடக்க நவம்பர் 14 பிறகு நடக்க நினைக்கிறேன், ஒரு 5 வருஷம்.
இல்ல. இப்ப இந்த கவர்மெண்ட்ல கொஞ்சம் நீதியான நியாயமான செயற்பாடுன்னு சொல்லுவோம்.
ஓ ஓ ஓ இல்லை, அதான் நான் இதை அங்கே கொண்டு போக விரும்பல.
அதுக்குள்ளேயும் இப்படியான செயற்பாடு இப்போ நடந்து கொண்டிருக்குன்னா எங்களுக்கு கவலையா இருக்கு.
இல்லை இல்லை, அது என்னென்றால்
மெட்டர் சார் என்னண்டா இப்ப நாங்கள் இப்ப கதைக்கிறோம், ஆனா எங்களுக்கு ஒரு உள்ளுக்குள்ள பயம் என்ன, நாங்க ஒரு
பயம்.
நீங்க துணிஞ்சுக்காதீங்க.
பிரச்சனையை கொண்டுட்டா
நான் தனியாக துணிஞ்சு வச்சு 19 நாள் ஜெயிலுக்கு போனேன் நான் உங்களுக்கான தான். நான் திரும்பி பார்க்கல ஒருத்தரும் சார்ஜ் சொல்ல இல்லை. கடைசியா நீங்கள் என்பிபிக்கு தான் போட் போட்டுருக்கீங்க.
அதான் அதான் அதான்
எனக்கு அது பிரச்சனை இல்லை. எனக்கு இந்த ஏரியால இருந்து ஒரு ஓட்டு வந்திருந்தாலும் எனக்கு காணும். எனக்கு இவர் இன்ஜினியர் சொல்றாரு என்ன, இன்ஜினியர் இல்லை, இந்த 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 ப்ரொஜெக்ட் எடுத்தவர் சொல்றாரு என்றால் 14 வீட்டுல ஏதோ 11 வீடு ஓமன்னு சொல்லி கடிதம் தந்திருக்கான்.
எல்லாம் விட மாட்டோம். இதுலயே எத்தனை வீடு நிக்குதுண்டு வேற.
அதான் அதான்.
எல்லாரும் வெளியில போயிட்டு அல்லது பிளான் பண்ணி வந்தா கூட பேர் நிப்பினா.
ஓ ஓ ஆமாம், அதில் ஃபாரின்ல என்ன அவர் வந்திருக்காரு நினைக்கிறேன். அப்போ அவர் கதைச்சார் கனடாவோ ஆஸ்திரேலியாவில இருந்து. அப்போ தாங்கள் இங்கே இன்வெஸ்ட் ஓ ஓ ஓ
எங்க இருந்து வந்து அதே மாதிரி இதான் நினைக்கிறவன் இருக்கிறோம். என்ன பலமா வெளிநாட்டுல இருந்து வந்தேன்டா அது ஒரு பலம்
ஓ ஓ இல்லை, பலமெண்ட் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற மொக்கன்னு நினைக்கிறது.
பண பலமா என்ன
ஓ, இங்கே இருக்கிற மொக்கன்னு நினைக்கிறது. 38 வருஷம் ஒரு நாளும் பொறுங்க ஆயிடுச்சுன்னா கண்ட்ரி கோட் கூட பாடம் இல்லை. 49 41 இப்போ கணக்கு வருது. இரண்டா புலம்பெயராக்களால தான் நாங்கள் இங்கே நிமிந்து நிற்கிறோம். ஆனால் ஒன்று ரெண்டு பேர் செய்கிற வேலையால் நான் வெளிநாட்டிலேருந்து வந்தேன். அண்டே பார்த்தேன் ஒரு ஆள் இதில் இப்போ கிளிநொச்சியில் நான் லண்டன்லேருந்து வந்திருக்கேன், 1 லட்சம் ரூபாய் சாமான் ஒன்று போட்டு கொடுத்துட்டு போகிறேன், உங்களோட படம் எடுக்கலாம்னு. இவர் அந்த படத்தோட எடுத்துக்கொண்டு அங்கே லண்டனில் என்னென்னு போட வேண்டாம், 10 லட்சம் கொடுத்துருக்கிறேன், டாக்டர் அர்ச்சுனா சாட்சி. எனக்கு வார கோள் நான் ஆன்சர் பண்ண மாட்டேன் நான். அப்போ டாக்டர் அர்ச்சுனாவோட தான் சேர்த்து கொடுத்தேன் நான் வந்து. அப்போ சேர்ந்து அவன் அங்கே இருக்கிற சனம் நம்பி கொடுக்கும். அப்படி சில வேலையும் ஒன்று ரெண்டு பேர் எங்களையும் விவித விவிதமான ஆட்கள் இருக்கிறது தானே மேடம்.
ஒவ்வொரு விதம் தான் அதான்.
தினிசுகள், ஓ அது தினிசுகள்னு சொல்கிற தமிழ் ஒவ்வொரு தினிசுகளும் இருக்குதானே, எங்கெல்லாம் ஒன்றும் செய்யலாது.
எங்களோட பட்சில ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதம். பச்சை ஜோசி.
ஓ சரி, நாங்கள் அதற்கு பார்ப்பேன். நான் அவருக்கு அவட கதைச்சிருக்கிறேன். அதே மாதிரி திங்கட்கிழமை இப்போ இந்த இஷ்யூ சால்வ் பண்ணப்படும் நினைக்கிறேன். இது கரண்ட் கொடுக்க மாட்டோம் அதை நான் சொல்லியிருக்கிறேன். மற்ற இவ 17ஆம் தேதிக்குள்ள இதை கலட்டிட்டோம்டா சொல்லிடு.
எல்லாருமே நேர்மையா நடந்துட்டா ஒரு தரக்கம் ஒரு தர பணி பயப்படவும் தேவையில்லை, பணியவும் தேவையில்லை.
அதான் அதான் பயப்படுத்த, அதுதான் அதுதான் பிரச்சனை. ஓ அதான் கணக்கு கம்ப்ளைண்ட் வருது, பார்ப்போம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். நான் இது உங்களுக்கு ஓகே தானே? இப்போ நான் விட காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இன்ஜினியர் திங்கக்கிழமை இல்லை இனி கொடுக்க மாட்டோம், அது கொடுக்க மாட்டேன் நான் சொல்லியிருக்கேன்.
என்ன நடக்குது?
நான் கொடுத்தா 17ஆம் தேதி பார்லிமெண்ட்ல வருவீங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அவர் அந்த லெட்டர்லையும் கிடக்கு கொடுக்க சொல்லி, கொடுக்க வேண்டாம்னு சொல்லி வீடுகளுக்குள்ளால இந்த யூடிஏ அர்பன் டெவலப்மெண்ட் அது மட்டும் இது பப்ளிக் யூட்டிலிட்டி கமிஷன்லையும் படிவாக கிளியராக எழுதியிருக்கணும்.
எதுல எந்த அதிகார சபையோ
வீட்டுக்குள்ளாலேயோ வீட்டை குறுக்கா போகிறதையோ வீட்டுக்கு கீழால போகிறதுக்கோ நீங்கள் இப்போ மக்கள்கிட்ட இது இல்லாமல் பிரிய சபையில் பெர்மிஷன் இல்லாமல் இப்போ தூண் போட வேண்டாம், அந்த கனெக்ஷன் கொடுக்க வேண்டாம். இப்போ அதுக்கு பிறகும் இவை கொடுத்துருக்கணுமன்றது வேணும், பைபாஸாக தான் செய்யணும்.
இதெல்லாம் பைபோஸா செய்த வேலை தான்.
ஏன்னா போலீஸோட கொஞ்சம் அது என்னடா நீங்களே
அண்டே பொம்பளை போலீஸும் வந்திருக்கிறேன். நான் இல்லை, நான் பள்ளி போறேன்.
நாங்க நெடுகாலம் லேடிஸ் நிக்கிறோம் எல்லாம்
செய்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போவோம். ஏதோ தெல்லிப்பள்ளையா வரினம், தெல்லிப்பழம் வரினம் என்ன என்ன தெல்லிப்பளை டிவிஷனோட தெல்லிப்பளை டிவிஷன் எனக்கு அப்படி ஒன்று நடந்தாண்டு தெரியான்னு சொல்றாரு. அப்போ இங்க இருக்கிற எஸ்ஐ
அந்த பெரியவர் வந்தவர்
அந்த பெரியவர் வந்தவர்
வந்தவரா பெரிய எத்தனை ஸ்டார்?
ஏஎஸ்பியோ என்ன ஓஎஸ்
சிங்கள.
ஓஎஸ்சி என்றா 2 ஸ்டார் ஐபி, 2 ஸ்டார் ஐபி.
வந்து 15 பேரு கிட்ட வந்து
அப்போ இப்படி தானே. இப்போ நீங்கள் டீச்சராக இருந்தாலும் பிரின்சிபலாக இருந்தாலும் டீச்சர் மாதிரி ஸ்கூலில் 50 ரூபா வேணும்னா சில நேரம் தெரியாது. பிரின்சிபலுக்கு நாங்கள் பேசக்கூடாது இந்த எல்லா நேரம் பிரின்சிபல் இந்த ஸ்கூல் தான் இந்த ஸ்கூலாண்டு. இடையில டீச்சர் மாதிரி மானிட்டர் மாதிரி என்ன வேலை செய்யணும்னு பார்ப்போம். அது நினைக்கிற அந்த மானிட்டர்ல வேலை நடந்த பிரச்சனையோட அவருக்கு பார்ப்போம் நான். சரி, அது நினைக்கிறேன் நாங்கள் மேலே தெரியாமல் தான் இருந்திருக்கோம் நினைக்கிறேன். அது தெரியான்னு சொல்லி நாம் மற்ற அதை இப்படி தானே. இப்போ கவர்மெண்ட் சர்வீஸ் ஒன்று நடக்கல பப்ளிக் குழப்பினா அவையோட வேலையே போய் அதை போட்டு கொடுக்குறது தான். அப்போ இவை எலக்ட்ரிசிட்டி போர்டில் சொல்லியிருப்பினோம் நாங்கள் சரியான முறைப்படி
இல்ல அதுல இருக்குது. ஆனா இவ்வளவுத்துக்கும் பிறகுதான் இந்த பொதுமக்களோட கலந்துரையாடி பிரதேச சபை அதிகாரியின் அனுமதியை பெற்று போடுவீர்கள் என்று நம்புறோம்.
இல்லை அதை வாய்ச்சி விளங்குறதோ
அதுக்கும் எதிராக பொதுமக்கள் செய்தா போலீசாரோட உதவியோட போடுறதுக்கு அனுமதி. அப்ப மேல ஒன்றும் இல்லை, அந்த கடைசி வரியை மட்டும் பிடிச்சிட்டு தான் போலீஸ்.
இல்லை, பிரேசபை இது கொடுக்கல. மாதிரி இப்போ செக்ரட்டரி மட்டும் தானே இருக்கிறார். செக்ரட்டரி தான் விரும்பின மாதிரி எல்லாம் பர்மிஷன் கொடுக்கல. அது பிரேசபையில் தான்.
இல்ல, அவரும் நினைச்சா போடுங்கன்னு சொல்லி இருக்கலாம் தானே.
இல்லை இல்லை இல்லை, ஓ இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லை, அவர்கிட்ட அக்தரியே தானே வேணும்.
அவரும் நியாயமா தானே தன் ரூல்ஸுக்கோ அந்த தன் அதிகாரத்துக்கு என்ன தேவையோ அதை தண்டு கொண்டு செய்யறார்.
ஓ, இது பப்ளிக் அஃபெக்ட் பண்ணப்படக்கூடிய பிரேசபை வந்து கொடுக்கல. அதனால
மற்ற இப்படி தனி ஒரு ஆளுக்கு இவ்வளவு தூரம் பொதுமக்களுக்கால வேற இடங்கள்ல கொடுக்கலையேன்னு சொல்லி அவங்களுக்கு அதை பற்றி தெரியல.
கொடுக்கல. இல்லை, அப்படி கொடுக்கல. அது போலீஸோடையும் மற்றது இங்கே இருக்கிற கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸோடையும் வந்து பப்ளிக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை. பப்ளிக் கதைக்கிறத கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் கேட்குறதும் இல்லை, போலீஸ் கேட்குறதும் இல்லை. இப்போ போலீஸோட போய் கேட்கல எனக்கு விளங்கின என்னன்னு சொன்னால், இது நாங்கள் வளமையாக போடுற மாதிரியே கரண்ட் போஸ்ட்டை போடுறோம், சனம் தடுக்குதுன்ற உடனே இவ வந்து போலீஸ் இதில் நின்று ஹெல்ப் பண்ணி போட்டு நீங்கள் போடுங்கன்னு சொல்லி சனத்தோட போட்டுட்டு போயிருக்கணும் போலோடக்கு. என்ன போலீஸுக்கு உண்மை விஷயம் தெரியாது. இதில் 3 ஃபேஸ் லைன் கொடுக்கலாமா கொடுக்கலாதுன்ற உண்மை விஷயம் தெரியாது. இப்போ நேற்று இன்ஜினியர் சிவரனோட கதை கேட்க அவர் சொல்கிறார் என்றால், தாங்கள் வளமையாக அப்படித்தான் போடுறோம், நாங்கள் ரெக்கார்டிங் எல்லாம் இருக்குது, அதால் அவர் இனி இல்லைன்னு சொல்லல. அது நான் அவரோட இப்போ திங்கக்கிழமை இருக்க கதைப்போம், இல்லை சீஃப் இன்ஜினியர் யாருன்னு பார்த்து அவரோட கதைப்போம். வச்சுட்டு 17ஆம் தேதிக்கு முன்னே இதை கரெக்டாக சொல்லுவோம். ஏன்னா இது பப்ளிக் இதோட அவ போட இல்லாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு பிறகு லீகல் ஆக்ஷன் அதில் எந்த மினிஸ்ட்ரின்னு பார்த்து மினிஸ்ட்ரிக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். அப்படி மினிஸ்ட்ரிலையும் அது இவ வந்து இந்த வடக்கு கிழக்கில் வளமையாகவே சவுத்தில் இருக்கிற மினிஸ்ட்ரியில் சொல்கிறத கேட்குறீல்ல. இவெல்லாம் தங்கட சத்து தான் செய்கிறது. நீங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். மற்றது இப்போ மற்ற மற்ற எல்லா இடமுமே பிரச்சனை இருக்குது, கச்சேரியிலேருந்து எல்லாமே பிரச்சனை இருக்குது. பட் ஒருத்தருமே துணிஞ்சு கதைக்கிறீல்ல. இப்போ இவங்க கால் பண்ண முடியாது நான் பார்த்து நான் அவை பிரச்சனைப்படாமல் இதை கலட்டி எடுப்பினமெண்டா. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அப்படி ஒரு கம்பெனிங்களுக்கு வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ணணும். அப்போ தான் இங்கே இருக்கிற ஆட்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். பட் அப்படியான கம்பெனியில் இப்படி சனங்கள் கூட இருக்கிற சரிவான இடங்களுக்குள்ள வந்து போடக்கூடாது. போட்டால் அதுலேருந்து வர கழிவுகள் அதுகள் இதுன்னு கணக்கு பிரச்சனை இருக்கும். அதில் நோய்ஸ் வரும், அது பெரிய மிஷின்களை உடைக்க நோய்ஸ் வரும், பக்கத்து வீட்டில் ஒருத்தரும் படிக்கலாத அப்படி பெரிய பெரிய இஷ்யூஸ் வரும். இப்படியான கம்பெனியில் வந்து ப்ரொமோட் பண்ணணும், ஆட்கள் இல்லாத இடங்களில் கொண்டு போடக்கூடிய மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சாவச்சேரியில் அல்வாயில் அந்த அந்த புத்தூர் ரோட்டில் வந்து இப்போ என்ன பொருளாதார மத்திய நிலைமையோட கட்டி போட்டால் சும்மா அடக்குது. அப்படியான இடங்கள்ல சுற்றி வர வயல், அப்போ அங்கே கொண்டு இப்படி போடக்குள்ள இப்போ பொல்யூஷன் ஒன்றும் வராது. பாப்பா நாங்கள் இதோட காய்ச்சி நம்ம திங்கள் சபையோட பிரச்சனை முடிஞ்சிட்டு நினைக்கிறேன். அப்படி இல்லை கலட்ட மாட்டோம்னா நான் கலட்டுவோம். இப்படி வசதி இல்லை. இப்போ பட்டிகுலர்லேருந்து அடிச்சு கொண்டிருக்காங்க, பட்டிகுலரில் ஹாஸ்பிட்டலில் பிரச்சனைன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், அங்கே 6 பேர் இருக்கணும், முக்கியமாக அங்கே பிரச்சார பீரங்கி ஒன்று வச்சிருக்கீங்க, எல்லார்ட்டையும் போய் கதைச்சிட்டு பிரச்சார பீரங்கியும் ஆட்லரி அடிக்கலான்னு சொன்னால் மட்டும் அந்த கதைங்க நான் அப்போ எடுத்து வச்சு பட்டிகுலருக்கு நான் போயிடல. அது இப்போ அங்கே ஹாஸ்பிட்டலில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அங்கே இருக்கிற 6 பாராளுமன்ற உறுப்பினர்கிட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கலைன்னா திருப்பி கடிதம் எழுதி தாங்க எனக்கு. எல்லார்ட்டையுமே போனாங்க, ஆக்ஷன் எடுக்கணும். அதுக்கப்புறம் எனக்கு அது ஒரு நாள் வேலை. என்ன கணக்கு கோல் வந்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னென்றால், drarjuna@gmail.com என் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன், DRARJUNAA. அதுக்கு இமெயில் பண்ணீங்கன்னா எனக்கு அது சும்மா கோல் எடுக்கிற ஆக்களுக்கும், ஹலோ எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களான்னு கோல் எடுக்கிற ஆக்களுக்கும், இங்கே வீடு இது வாங்குன்ற ஆக்களுக்கும் எனக்கு ஃபோன் நம்பரில் வித்தியாசம் பண்ணி பிடிக்கல. அது அப்போ இவ சும்மா அடிக்கிற ஆக்கள்கிட்ட கோல் விளாண்டால முக்கியமான ஆக்கள்கிட்ட கோல்களையும் நான் மிஸ் பண்ணிடுவேன். அதால் அவசரம் வந்தால் DRARJUNAA அந்த இமெயிலுக்கு இமெயில் பண்ணீங்கன்னா நான் டப்புன்னு பார்ப்பேன்.
இவன் தம்பியும் எனக்கு இமெயில் பண்ணியிருந்தோன்னா தான் உடனே நான் பார்த்துருந்தேன். அப்போ அப்படியான அவசரமானதில் இமெயில் பண்ணுங்க. லோக்கல் நம்பர் வந்து 076 107 106 5, அது லோக்கல் நம்பர். ஃபாரின் வாட்ஸ்அப்பை எடுக்கிறார்கள் 077 556 99 24. மாறி எடுத்தால் பிளாக் பண்ணிடுவேன். என்ன எனக்கு கோலை மேனேஜ் பண்ணக்கூடிய இருக்கும். இல்லை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். நீ 5 வருஷம் வேலை இருக்குது, அதுக்கான தான் இடப்பா பார்லிமெண்ட் அனுப்பினோம். கொழும்புல போயிருக்கிறதுக்கு.
நாங்கள் இந்த ஒழுங்கையில் மின்சார சபை செய்த தூண்களை நிறுத்தியது சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை தொடர்பு கொண்டு அவருடன் நேரடியாக எமது ஒழுங்கையில் வந்து இது சம்பந்தமாக பார்வையிட்டு இது சம்பந்தமான இதனுடன் தொடர்புடைய அதிகாரிகளுடன் தொலைபேசி மூலம் அழைப்பை ஏற்படுத்தி அது சம்பந்தமாக கதைத்து இதுக்கு ஒரு சரியான முடிவை பெற்றுத் தருவதாக அறிவித்திருந்தார். அவருக்கு நாங்கள் எமது மக்கள் சார்பில் கடமைப்பட்டுள்ளோம்.